வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம sasakiandpeeps அனிமேவோட நைன்த் எபிசோட் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட ஆரம்பிச்சோடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம ஃப்ரெஞ்ச் சானை தான் காட்டுவாங்க. ஸோ நம்ம ஃப்ரெஞ்சு என்ன பண்ணுவாருன்னா, நம்ம சசாக்கிக்கு நம்ம முல்லர் வந்து ஒரு ஸ்வாடு கொடுத்துருப்பார்ல, அந்த ஸ்வாடை வந்து நம்ம சசாக்கி நம்ம ஃப்ரெஞ்சு கிட்ட கொடுத்து, நீங்க போய் அவரை பார்த்துட்டு வாங்க, அவரை பார்க்க போறப்ப ஏதாவது சாப்பாடு இருந்தா கொண்டு போங்க, அவரும் சொந்த கொஞ்சம் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதுக்காக தான் நம்ம ஃப்ரெஞ்சு வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு நம்ம மார்க்கை பார்க்க போயிருக்காரு. ஸோ அங்கே போய் பார்த்தா நம்ம மார்க்கு இருக்க இருக்க இன்னும் மோசமான நிலைமையில இருப்பாரு. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல எலியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த எலி கூட சேர்ந்து குடும்பம் நடத்துற அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில நம்ம மார்க்கை போட்டு வச்சிருக்காரு இந்த டீட்ரிக்கு. ஸோ இந்த நிலைமையிலையும் நம்ம மார்க்கை பார்த்த உடனே நம்ம ஃப்ரெஞ்சுக்கு ரொம்ப ரொம்ப பாவமாயிடும். சரி, நீங்க போய் இப்படி ஆயிட்டீங்களேன்னு சொல்லி இந்த சாப்பாடை வச்சுக்கோங்க, சீக்கிரமாவே உங்களை கண்டிப்பா லார்ட் முல்லர் எடுத்துட்டு வந்துருவாரு வெளில அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அடுத்தே நம்ம லார்ட் முல்லரை தான் காட்டுவாங்க. அவரு நம்ம எல்சா கூட சேர்ந்துருவாரு. ஸோ நம்ம எல்சாவை நம்ம சசாக்கியும் கூட்டிட்டு வந்து விட்டுருவாரு. நம்ம எல்சா வந்து நம்மள அப்பா திட்ட போறாரு அப்படின்னு நினைச்சாலும் கூட அவரு எதுவுமே திட்ட மாட்டாரு. திட்டாம நீ திருப்பி வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்சாவை பார்த்து சொல்லுவாரு. ஸோ இதுக்காக நம்ம சசாக்கி கிட்டே நன்றியும் சொல்லிக்கிடுவாரு. அப்ப இவங்களை பாக்குறதுக்கு எவனோ ஒருத்தன் வருவான். நம்ம எல்சா ஏற்கனவே ஒரு தடவை ஒட்டி கேட்டு எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சு ஒரு தடவை அந்த உலகத்துக்கே போயிட்டு வந்துருச்சு. திருப்பியும் வந்து என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒட்டி கேட்டுக்கிட்டு இருந்தோடனே டக்குன்னு அவங்க ரெண்டாவது அண்ணன் அங்கே வந்துருவான். வந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் சொல்லிடுவான். ஸோ சொன்ன உடனே அடுத்தே உள்ள காட்டுவாங்களா, உள்ள பார்த்தா ஒரு சொட்டை உட்காந்துருப்பான். இவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவன் தான் அந்த ஹெர்மன் ட்ரேடிங் கம்பெனியோட மேனேஜர். அதாவது இவன் தான் ஹெர்மனே. சோ இவனோட கம்பெனியில தான் நம்ம மார்க் வந்து வைஸ் மேனேஜரா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. சோ இவன் வந்துட்டு நம்ம லார்டை பார்த்து என்ன சொல்லுவானா, ஆக்சுவலா இவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், அதுக்காக தான் நம்ம மார்க்கை தூக்கி ஜெயில போட்டிருக்காங்க, நீங்க ஒண்ணு இனிமேல் கவலைப்பட தேவையில்ல, நம்ம மார்க்கை வந்து தூக்குல போட போறாங்க, அதனால நீங்க ரொம்ப சிரமப்பட தேவையில்ல, அவன் செஞ்ச தப்ப தப்புக்கான தண்டனையை அவனே அனுபவிச்சுக்கிடுவான் அப்படின்றத சொல்லிட்டு போவான். சோ இதை சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே போவான். இதை பார்த்துட்டோன்னே நம்ம சசாக்கிக்கும் நம்ம லார்ட் முல்லருக்கும் நல்லா தெளிவாவே தெரியும் இவன் நடிக்கிறான் அப்படின்னு. இவன் நடிச்சாலும் கூட இவனை இப்போதைக்கு எதுவும் பண்ற நிலைமையில இவங்க ரெண்டு பேரும் இல்ல. சோ இவங்க ரெண்டு பேரும் இப்ப நம்ம மார்க்கை காப்பாத்த என்ன பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம லார்ட் முல்லர் வந்து நான் வேணா பணத்தை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இருந்தாலும் கூட நம்ம சசாக்கி இவங்க ரெண்டு பேரும் எந்த மாதிரியான ஆட்கள், இவங்க கிட்ட என்ன சொன்னா நம்ம மார்க்கை ஈஸியா காப்பாத்தலாம் அப்படின்றதுக்கு அவரும் ஒரு பிளான் போட ஆரம்பிப்பாரு. இப்ப லார்ட் முல்லர் கிட்ட நம்ம சசாக்கி என்ன கேட்பாருன்னா, இந்த டீட்ரிக் வந்து எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஏன்னா இந்த டீட்ரிக் தான் ஏற்கனவே ஒரு தடவை நம்ம லார்ட் முல்லரோட அந்த மொத்த சிட்டியையுமே கைப்பற்றணும்னு நினைச்சு அந்த பட்லர் மூலமா எல்லா பிளானையும் போட்டவன். சோ அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு கேட்கும் போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஆக்சுவலா இந்த டீட்ரிக் வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ஆளு, அதே நேரத்துல கன்னிங்கான ஆளும் கூட.
அவனோட தேவைக்காக என்ன வேணாலும் செய்வான், யாரை வேணாலும் தூக்குவான், எப்படி வேணாலும் நடந்துக்கிருவான். இந்த மாதிரியான ஒரு ஆள் தான் இந்த டீட்ரிக்கு. ஸோ இவன் கிட்ட போறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி லார்ட் சொல்லுவாரா. உடனே நம்ம சசாக்கி நானும் வேணா உங்க கூட வரேன், நம்ம ரெண்டு பேருமே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இப்ப டீட்ரிக்கை பாக்குறதுக்காக அவங்க அவரோட எஸ்டேட்டுக்கு கிளம்பி போறாங்க. நம்ம சசாக்கி ஒரு கிஃப்டோட அவரை பார்க்க போயிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம பீப்ஸ் என்ன சொல்லுவோம்னா, நீ ஒன்னும் கவலைப்படாத, ஏதாவது பிரச்சனைனா மொத்த பேரையும் எரிச்சு நம்ம மார்க்கை நான் காப்பாத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். சோ சொல்லிக்கிட்டே இவங்க எல்லாருமே சேர்ந்து டீட்ரிக்கை பார்க்க போவாங்க. அங்கே இன்னொருத்தன் வந்திருப்பான். சோ இவனை நம்ம சசாக்கி பார்த்துட்டு இவன் யாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் அந்த டீட்ரிக்கை பார்க்க போவாங்க. சோ இவர் தான் டீட்ரிக்கு. இவர் இவர் வந்து நம்ம லார்ட் முல்லரை பார்த்த உடனே என்ன சொல்லுவாருன்னா, நீங்க என்கிட்ட எத்தனை தடவை கேட்டாலும் என்னால அந்த எக்ஸிகியூஷனை தள்ளி வைக்க முடியாது, கண்டிப்பா தூக்குல போட வேண்டியவனை நான் தூக்குல போட்டே தீருவேன், அது அவன் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லிடுவாரு. சொன்ன உடனே பின்னாடி பக்கத்துல திரும்பி பார்த்து இது யாரு அப்படின்னு கேட்பாரு. அப்ப நம்ம சசாக்கியும் என் பேரு சசாக்கி, நான் வந்து ஒரு மெர்ச்சன்ட்டு இந்த மாதிரிலாம் சொல்லுவாரா. ஆ ஆ கேள்விப்பட்டிருக்கேன், நீ தானே இந்த புதுசு புதுசான பொருள் எல்லாத்தையும் வந்து விற்கிற ஆளு அப்படின்னோடனே, ஆமா நான் உங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன், வேணா இதை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு டிரான்சீவரை கொடுப்பாரு. அதாவது ஒரு வாக்கி டாக்கிய. இதை வச்சு நீங்க ரொம்ப தூரம் இருக்கவங்க கூட பேச முடியும். சோ அந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிவைஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சசாக்கி சொல்லுவாரு. இந்த மாதிரி நான் நிறைய பொருளை விற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் இங்க வந்திருக்கிறது நம்ம மார்க்கை காப்பாத்துறதுக்காக தான். ஏன்னா மார்க் வந்து எனக்கு ஆரம்பத்துல இருந்து நிறைய உதவி செஞ்சிருக்காரு. சோ அவரை நீங்க தூக்குல போடாம அவரை மட்டும் ரிலீஸ் பண்ண முடியுமா, அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்னு சொன்ன உடனே இந்த டீட்ரிக்கு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு யோசனை சொல்லுவாரு. என்னன்னா, நீ இனிமேல் வர எல்லா பொருளையும் என்கிட்டயே வித்தீனா நான் அந்த மார்க்கை வேணா விடுறத பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்படின்னு இவர் சசாக்கியை பார்த்து சொன்ன உடனே நம்ம லார்ட் முல்லருக்கு ரொம்ப கோவம் வந்து, நீங்க இந்த பிரச்சனையில சசாக்கியை இழுக்கிறது சரியே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனாலும் கூட இந்த டீட்ரிக்கு, ஆஹா நீங்க இதை செஞ்சா மட்டும்தான் என்னால மார்க்கை வெளியே வெளியே விட முடியும், இல்லைன்னா இவரை எதுவுமே பண்ண மாட்டேன்னொன்னே நம்ம சசாக்கியும் எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லுவாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த டீட்ரிக்கு நான் உனக்கு ஒரு மாசம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயும் ஒரு நல்ல முடிவா சொல்லு, அது வரைக்கும் நான் அவனை தூக்குல போட மாட்டேன்னு சொல்லிடுவாரு. நம்ம சசாக்கியும் நம்ம லார்ட் முல்லரை பார்த்து எனக்கு மார்க்ஸானோட உயிர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சோ அதுக்கப்புறம் தான் எல்லாமே பிசினஸ்லாம் அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நம்ம பிரெஞ்சு அந்த இடத்துக்கு ஓடி வந்து, சசாக்கி தோனோ நீங்க மா நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா, மார்க்கை தூக்குல போட போறாங்களா அப்படின்னு கேட்பாரா. நம்ம சசாக்கியும் இல்ல இல்ல நீ கவலைப்படாத, நான் ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம லார்ட் முல்லர்கிட்டயும் நீங்க நம்பிக்கை வைங்கன்னு சொல்லிட்டு விட்டுருவாரு. சோ அடுத்து நம்ம பீப்ஸையும் பார்த்து நீயும் எனக்கு ஒரு சில ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்கு பீப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா. உடனே பீப்ஸ் என்ன சொல்லுவோம்னா, நீ ஷட்டோ பிரியோன்னு அஞ்சு ஐநூறு கிராம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் என்ன வேணாலும் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். சரி சரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த பிளானை ஆரம்பிப்பாங்க. நம்ம டீட்ரிக்கை பார்க்க அப்ப அந்த ஹெர்மன் வருவான். அவன் வந்துட்டு நீங்க எதுக்கு ஒரு மாசம் தள்ளி போட்டீங்க, இப்பவே அவனை போட்டு தள்ள வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாரா. இந்த டீட்ரிக் ஒன்னு, அது என்னோட முடிவு தான், நான் தான் அந்த முடிவு எடுப்பேன், ஆனா அதுவுமே நான் ஒருத்தன்ட்ட கேட்டிருக்கேன், அவன் என்ன சொல்ல போறான்றத பொறுத்து தான் நான் எல்லா முடிவையும் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த டிரான்சீவரே பாத்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு இருக்குல்ல, இந்த பொண்ணோட பேரு மேரி. ஸோ இந்த பொண்ணை கூப்பிட்டு ஒரு சில பாக்ஸஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர வச்சுட்டு அந்த பொண்ணுக்கிட்டையும் இந்தாமா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பவுச்சை கொடுத்து அனுப்பிச்சிருவாரு. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் இப்ப இது எல்லாத்தையுமே அவர் யார்கிட்ட எடுத்துட்டு போக போறாருன்னா நம்ம ஜோசப் தான். இந்த ஜோசப் யாருன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே இந்த கெப்லர் ட்ரேடிங் கம்பெனின்னு ஒரு இடத்துல இருந்துச்சுல, ஸோ அங்க இருந்தவர் தான். ஸோ அவர்கிட்ட இது எல்லா பொருளையும் டெலிபோர்ட் பண்ணி நம்ம பீப்ஸும் நம்ம சசாக்கியும் அவர்கிட்ட இருக்கிற இடத்துக்கு எடுத்துட்டு போவாங்க. அவரு ரிசர்வா எடுத்து வச்சிருந்த எல்லா பொருளையும் அந்த ஜோசப் கிட்ட போய் கொடுத்துட்டு இந்த எல்லா பொருளையும் நீங்களே வாங்கிக்கோங்க, அது அதுக்கு அடுத்த வாரம் நான் எடுத்துட்டு வர பொருளையும் நான் உங்ககிட்டே கொடுக்குறேன், அது இதை விட டபுளா இருக்கும், அது எல்லா பொருளுக்குமே அடுத்த வாரமே நீங்க எனக்கு உடனே கேஷ் கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஸோ இந்த நேரத்துக்கு நம்ம ஜோசப்பை பார்க்க இவர் ஒருத்தர் வருவாரு. இவரோட பேரு மட்டிஸ். இவரு சென்ட்ரல் பேங்க்ல ஒர்க் பண்றவரு. இவரு நம்ம ஜோசஃபோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு. ஸோ இவர் தான் நம்ம ஜோசஃபை பார்க்க வந்திருப்பாரு. வந்துட்டு என்ன சொல்லுவாருன்னா, நான் சவுத்துல தான் இப்ப வேலை பார்க்கறேன். ஸோ அந்த பக்கம் ஒருத்தன் வந்து நிறைய காசை லோனா வாங்கியிருக்கான். ஸோ அவங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எப்படி வாங்குறதுன்னு தெரியாம தான் நாங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஸோ ஆக்சுவலா இவர் யாரை பத்தி பேசுறாருன்னா ஹெர்மன், ஞாபகம் இருக்கா அந்த சொட்டை? ஸோ இவனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரா. இந்த மாதிரி பேச்சு அடிப்பட்ட உடனே நம்ம சசாக்கி வந்து நீங்க எனக்கு இதை பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை பத்தியும் கேட்டு வச்சுக்கிருவாரு. சோ நம்ம சசாக்கி ஒரு பெரிய பிளானா போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா என்ன பிளான்ன்றது இனிமேல் போக போக தான் தெரியும். சோ அடுத்து இந்த பக்கத்து வீட்டு பொண்ணை காட்டுவாங்க. இந்த பொண்ணு நம்ம சசாக்கியோட வீட்டை பாத்துக்கிட்டே நம்ம ஓஜிசான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒருவேளை அவருக்கு அதிக வேலையோ அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்குமா. டக்குன்னு அவரோட வீட்டுல இருந்து ஒரு சில வாய்ஸஸ் எல்லாம் கேட்கும். சோ நம்ம ஆளு டெலிபோர்ட் பண்ணி உள்ள வந்திருப்பாரு. உள்ள வந்தோடனே இந்த பொண்ணு போய் பக்கத்துல காதை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்குமா. டக்குன்னு பார்த்தா நம்ம சசாக்கி படாருன்னு கதவை திறந்துட்டு வெளில வந்துருவாரு. வெளில வந்தோடனே இந்த பொண்ணை பார்த்துட்டு, என்னம்மா இங்க நிக்கிற, ஆ பரவாயில்ல நான் உன்னை அப்புறமா பாக்குறேன், எனக்கு ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிருவாரு. நம்ம சசாக்கி வீட்டுக்குள்ள வரப்பெல்லாம் இந்த பொண்ணு வணக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த பொண்ணுக்கு அட்லீஸ்ட் ஒரு சாக்லேட் கொடுத்துட்டாவது நம்ம சசாக்கி ஓட ஆரம்பிச்சிருக்கலாம். ஸோ ஒரு சாக்லேட் கூட கொடுக்காம ஓடிட்டாரு. ஸோ அங்கிருந்து ஓடி போனவர் டக்குன்னு வந்து ஒரு போனை எடுத்து நம்ம ஃபுட்டாரிக்கு கால் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவாரு. ஸோ நம்ம ஃபுட்டாரி கிட்ட எல்லாம் ரெடி ஆயிடுச்சா, நான் இங்கே தான் வந்துகிட்டு இருக்கேன், நான் சீக்கிரம் இங்கே வந்துருவேன்னு சொல்லுவாரா. உடனே ஃபுட்டாரி என்ன சொல்லுன்னா, நீ எவ்வளவு நேரமாடா வெயிட் பண்ண வைக்கிற, மூணு மணி நேரமா வெயிட் பண்ண வைப்ப, ஏழு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லும். சோ அந்த உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் திரும்பி வந்து ஒரு டைம் டிஃபரன்ஸ் வந்துருச்சு. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. திரும்பி அந்த டைம் டிஃபரன்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சோ அந்த பொண்ணுகிட்ட சின்ன சின்ன காரணம்லாம் சொல்லிட்டு இப்ப நீங்க எங்க இருக்கீங்க, நான் சொன்ன விஷயம்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பாரா. அந்த பொண்ணும் நான் ரெடியா தான் இருக்கு, நீ வந்தீன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும். சோ நம்மாலும் ஒரு கேபை நிறுத்தி அந்த கேப்ல ஏறி அந்த பொருள் எல்லாத்தையும் வாங்குறதுக்காக போயிடுவாரு. அடுத்தே வந்து நம்ம லார்ட் முல்லரோட எஸ்டேட்டை காட்டுவாங்க.
அங்கே நம்ம லார்ட் முல்லருக்காகவும் அவரோட ஃபர்ஸ்ட் பையனுக்காகவும் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம முல்லரும் உள்ள வந்த உடனே அவரு உள்ள வந்துட்டு நேரா பாப்பாரா. பார்த்த உடனே இந்த எல்சாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்பாடியோ நம்ம அப்பா ரிட்டர்ன் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட நேரா பக்கத்துல ஓடி போய் அப்பா அப்படின்ற மாதிரி ஓடும். ஸோ நம்ம முல்லரும் வந்து இறங்கிட்டு நம்ம எல்சாவை பாப்பாரு. ஸோ பார்த்த உடனே இந்த பொண்ணு அப்படியே வந்து கண்ணிலே கேட்கும், எல்லாம் ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்குமா. இதை கேட்ட உடனே நம்ம லார்ட் முல்லரும் வந்து சிரிப்பாரு. இதை சிரிச்சோடனே தான் நம்ம எல்சாவுக்கு வந்து ஒரு பெரிய நிம்மதியே வரும். ஸோ நம்ம லார்ட் முல்லர் வந்து ஏதோ ஒரு பிளானுக்காக தான் வந்து இதெல்லாம் எங்கேயோ போயிட்டு வந்திருக்காரு. ஸோ நம்ம சசாக்கி கொடுத்த பிளான் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த பிளானை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்டாரு நம்ம லார்ட் முல்லர். அடுத்தே அந்த ஜெயில காட்டும் போது அப்பயும் நம்ம பிரெஞ்சு வந்து நம்ம மார்க்கை பாக்குறதுக்காக சாப்பாடோட எடுத்துட்டு போயிருப்பாரு. ஸோ போயிட்டு நம்ம மார்க்கை பார்த்து நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் எல்லாத்தையும் பாத்துக்கிருவாங்க, கண்டிப்பா உங்களை வெளில கொண்டு வந்துருவாங்க, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சொன்ன உடனே நம்ம சசாக்கியும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. அந்த பிளான் நல்லபடியா நடந்து இந்த சொட்டையை மட்டும் ஒரு நாலாயிரம் விட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும். ஏன்னா இவனை பார்த்ததுல இருந்து இரிட்டேட்டிங்கா இருக்கு. இவன் வந்து நம்ம டீட்ரிக்கை பார்த்து என்ன சொல்லுவானா, இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு, நீங்க சொன்னதுக்கான டைமும் முடிஞ்சு போச்சு, அவங்க எதையுமே ஒழுங்கா செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணல, அதனால நம்ம ஈஸியாவே மார்க்கை தூக்குல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பான். இதை சொன்ன உடனே நம்ம டீட்ரிக் என்ன கேட்பாருன்னா, நீ எதுக்காக லோன் வாங்கின, லோனை வாங்கி நீ எப்படி கட்ட போறேன்னு கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த லோனை நான் ஈஸியா கட்டிடுவேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவான். அப்ப நம்ம டீட்ரிக்கு ஒரு லெட்டர் வரும். அந்த லெட்டரை வாங்கி பார்த்த உடனே நம்ம டீட்ரிக்கோட எக்ஸ்பிரஷனே மாறும். அப்படியே ஒரு மாதிரி சிரிக்க ஆரம்பிப்பாரு. ஸோ இவரோட சிரிப்புக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்கு, இந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சு, நம்ம சசாக்கியும் நம்ம லார்ட் முல்லரும் என்ன பிளான் போட்டு நம்ம மார்க்கை வெளில எடுக்க போறாங்க, ஸோ இதை பத்தியெல்லாம் அடுத்த எபிசோட்ல பார்க்கணுன்றதுனால இந்த எபிசோட இங்கேயே முடிச்சுக்கிட்டு அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.